வணக்கம், welcome to Chitra Murali's kitchen. இன்னைக்கு நாம வந்து sambar satham எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு என்ன வேணுங்கிறத சொல்றேன் பாருங்க. 1 கப்பு வந்து அரிசி, அதாவது நீங்க வீட்டுல உபயோகப்படுத்தல சாப்பாட்டு அரிசி, ரா ரைஸா இருந்தாலும் பரவாயில்ல, பாயில்டு ரைஸா இருந்தாலும் பரவாயில்ல. 1 கப்பு அரிசிக்கு 1/2 கப்பு துவரம்பருப்பு Toor Dhal. இதை வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்துன்ட்டு நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் குக்கர்ல வேக வச்சிருக்கேன். அதாவது 1 கப்பு அரிசி 1/2 கப்பு துவரம்பருப்புக்கு 4.5 கப்பு தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க பாருங்க நல்லா வெந்தெடுத்து பாருங்க. ஒரு கடாயில ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்செடுத்து அடுத்தது ஃபர்ஸ்ட் வெங்காயம் சேர்க்க போறோம். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் லைட்டா வதங்கினதுக்கு அப்புறமா கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை போடுங்க. நான் ஒரு 5 கத்திரிக்காய் வந்து மீடியமான சைஸ்ல எடுத்துட்டு கட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் 3 உருளைக்கிழங்கு, இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வேற ஏதாவது காய் இருந்தாலும் உங்க வீட்டுல இருந்ததுன்னா பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய் எது இருந்தாலும் நீங்க அதை சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெயில வந்து இப்படி நல்லா பிரட்டி எடுத்துட்டு நம்ம வந்து புளி வந்து நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுல புளி வந்து தரேன், கரைச்சி ரெடியா எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ புளி தண்ணி விட்டுருங்க. பெருங்காயமும் சேர்த்துருவோம். இது இந்த புளி தண்ணியிலேயே வேகட்டும், மூடி வச்சிருவோம். இப்போ வந்து என்னென்னலாம் வறுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்னொரு கடாய் வந்து நான் வந்து காய வச்சிருக்கேன். ட்ரையா வந்து வறுத்துப்போம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் உளுந்து, வரமிளகா அதாவது ரெட் சில்லி ஒன்னே ஒன்று. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். ஏன் ஒரே ஒரு வரமிளகா போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து சாம்பார் பொடி தான் சேர்க்க போறோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து சாம்பார் பொடி எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த சாம்பார் பொடி தான் இப்போ சேர்க்க போறோம். அதனால இது வந்து காரத்துக்கு சும்மா ஒரு ஃபிளேவருக்காக தான் ஒரே ஒரு வரமிளகா.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ட்ரை கோகோனட் சேர்க்கிறேன். நீங்க வந்து நார்மலா தேங்காய் இருந்தது அப்படின்னா அதை வந்து நல்லா செவக்க வறுத்துண்டு அதுக்கப்புறமா வந்து யூஸ் பண்ணுங்க. நான் வந்து கொப்பரை தேங்காய் யூஸ் பண்றதுனால நான் வறுத்துக்கல, ஆஃப் பண்ணிட்டு சும்மா அதை பரட்டி தான் எடுக்க போறேன். இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னைக்கு sambar satham வந்து வடிவு திருமூர்த்தி அவங்க வந்து பெங்களூர்ல இருக்காங்க, அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக மட்டும் கிடையாது, உங்க எல்லா வியூவர்ஸ் எல்லாருக்காகவுமே தான் இந்த சாம்பார் பொடி. இது வந்து bisebelebath அதெல்லாம் கேட்காதீங்க. இது எந்த நாட்டு ஸ்டைலும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் sambar satham. அதை நீங்க பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும், ஈஸியாவும் இருக்கும். இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சிருவோம். இப்ப வெந்துடுத்தான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து 3 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, அப்புறம் கொஞ்சம் வெல்லம், உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள நம்ம வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். எல்லாத்தையும் வழிச்சு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மிக்சியும் சேர்த்து எல்லாமே அதில் விட்டுருங்க. கொதிக்கிற புளி தண்ணியில வந்து நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். அப்புறம் கரைச்சி விட்டதுக்கு நம்ம வந்து அரைச்சி விட்டோம் இல்லையா, அரைச்சி விட்டதுக்கு அப்புறமா நல்லா கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தை வந்து லேசா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம வந்து இதுல மஞ்சள் பொடி போட்டு தான் வந்து சாதம் வடிச்சு வச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா சாம்பார்ல நம்ம மஞ்சள் பொடி போடலை, ஆனா வந்து சாம்பார் பொடியில மஞ்சள் பொடி இருக்கு, அதனால இதுக்கு மேல தேவை கிடையாது, கரெக்டா இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும் சாம்பார். 2 நிமிஷம் கொதிச்செடுத்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து இப்ப சாதத்தை போட்டு தான் கலக்க போறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, சாம்பார் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து சாதம் போட்டு கலக்கும் போது வேணுங்க வேணுங்க விட்டுக்கலாம். இப்போ சேஃபர் சைடுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கலக்கலாம். கொஞ்சம் சாம்பார் வந்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ வடிச்ச சாதத்தை வந்து இதுல கலந்துக்கலாம். எல்லா சாதத்தையும் போட்டு நல்லா கலரி விடுங்க.
பாருங்க, கொஞ்சம் கெட்டி ஆயிடுது இல்லையா? நம்ம வந்து சாம்பார் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிச்சம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நெக்ஸ்ட் டே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சாம்பார் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு சாதம் வச்சு மிச்சம் இருந்தால் கலந்துக்கலாம். நம்ம நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்செடுத்து இதுக்கு வந்து நம்ம தாளிச்சு கொட்டிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சாதத்தில் விட்டுருங்க. தாளிச்சு கொட்டினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து மேலாக விட்டுக்கோங்க. நெய் உங்களுக்கு கூட வேணாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூனே தாராளம். இப்போ நம்மளோட sambar satham வந்து ரெடி ஆயிடுத்து. இதை வந்து எப்பயும் போல அப்பளம் வடாம் தான் இதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த ஆவக்காய் ஊறுகாய் கூட நல்லா இருக்கும். ஸோ நீங்க தொட்டு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா உங்க வீட்லயும் ட்ரை பண்ணுங்க. நான் வந்து அடுத்த ரெசிபியில சந்திக்கிறேன்.